இதுல நம்ம தேவனுடைய, அதான் யோவான் 3:16 படி அவருடைய அன்பினாலே நாம் இலவசமாக அதை பெற்றுக்கொள்ளுகிறோம், அனுபவிக்கிறோம். அதற்கு பின்பதாக ஓடுகிற ஓட்டம் தான் நம்முடைய நல்ல போராட்டத்தை போராடுகின்றதான ஒரு ஓட்டம். இந்த ஓட்டத்திலே தான் நாம் நம்மை சரிப்படுத்தி கொள்ளுவதும் நிதானிப்பதும் மிக அவசியமாக இருக்கிறது. தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை, அப்போ நம்மளை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சரியான விதத்திலே அவர் நமக்கு தன்னை வெளிப்படுத்துகிற விதத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு மிகவும் முக்கியமாக இருக்கும். அதை மாற்றி ஒரு போதனை வந்தால் அது தவறான போதனையாகும். அதை அந்த ஒரு மேன்மையை கெடுக்கக்கூடிய எந்த தன்மையும் கெடுதலாக முடியும், சொல்லுகிறவர்களுக்கும் கேட்கிறவர்களுக்கும் அதை விசுவாசிக்கிறவர்களும். ஆகையினாலே தான் இந்த வார்த்தைகளை, இந்த ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ளுவதற்கு வார்த்தைகள், வசனங்கள் நமக்கு மிக மிக தேவையாயிருக்கிறது. மிக மிக நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நிதானித்து வசனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இரண்டாவது வசனம், மூன்றாவது வசனத்தை படிக்கிறேன். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். தவறான போதகம் கொடுக்கும் பொழுது அவருடைய நடக்கை மாறுகிறது. அந்த நடக்கைகளையும் அநேகர் பின்பற்றுகிறவர்களாக மாறிவிடுகிறார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுகிறது. அப்போ தேவன் எந்த நாமத்தினாலே தன்னை வெளிப்படுத்துகிறாரோ அந்த நாமத்தை நாம் கெடுக்கிறவர்களாக இருக்கிறபடினாலே அவருடைய வழி, அவருடைய நாமம் எல்லாம் அசுத்தப்படுகிறது. அதை தான் நாம் பரிசுத்தமாக்க வேண்டும் என்றால் நம்முடைய சாட்சி மிகவும் முக்கியம், நம்முடைய போதகம் ரொம்ப முக்கியம், நம்ம பேசுகிற பேச்சுக்கள் மிகவும் முக்கியம். பாருங்க, பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அப்போ இன்னைக்கு ஆதாய ஊழியமாக அநேக ஊழியங்கள் நிறைவேற ஆரம்பித்து விடுகிறது. அல்லது ஒரு தேவைக்காக ஒரு ஊழியங்கள் நடக்க ஆரம்பித்து விடுகிறது. இதிலே தான் நாம் எந்த நோக்கத்திலே எந்த ஊழியத்தை எப்படி செய்கிறோம், நாம் என்ன சாதிக்கிறோம் என்பதை விட நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, எதை நாம் சாதிக்கிறோம் என்பதை விட அதை எப்படி சாதிக்கிறோம் என்பதுதான் தேவனுடைய கணக்கு.
அந்த எந்த நோக்கத்தின்படி நாம் இதை செயல்படுத்துகிறோம், அதை தான் இந்த காம விகாரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த காம விகாரம் என்பது வெளியரங்கமான ஒரு ஆக்ஷன் கிடையாது. இது உள்ளுக்குள்ளாக இருக்கிற மாம்சத்தினுடைய மோகம், அசுத்தம், இச்சை, காமம். இது இந்த உணர்வுகள் சிதைக்கப்படுகிறது. ஆரோக்கியமான உணர்வுகளும் தெய்வீக நோக்கங்களும் சிதைக்கப்படாத படிக்கு நம்முடைய வசனம் நாம் போதிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஒரு பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை. நன்றாக ஊழியத்துக்கு வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பல அற்புத அடையாளங்களை செய்து அநேகருக்கு சுவிசேஷத்தை சொல்லி ரட்சிப்பின் பாதையிலே நடத்தின ஒரு ஊழியக்காரருடைய முடிவு ஆக்கினை தீர்ப்பு உண்டு என்று சொல்லுகிறார். பாருங்க, அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. இந்த பரிதபிக்கக்கூடிய இந்த நிலைமைக்கு நாம் போகக்கூடாது என்பது தான் யூதாவுடைய நிருபம். யூதா இந்த நிருபத்தை எழுதுவதற்கு பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். இது ஏதோ ஒரு கடினமாக புரிந்து கொள்ளுதலாக இருக்கிறபடினாலே இன்னைக்கு அநேகர் இந்த யூதாவை படிக்கிறது இல்லை. இது ஒரு சின்ன புத்தகம் மாத்திரமல்ல, இதில் நிறைய காரியங்கள் ரெஃபரன்ஸாக இருக்கிறதுனால இதை புரிந்து கொள்ளுகிறது. நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான தன்மை, இந்த இடத்துல ஒவ்வொரு எழுத்தும் ஒரு பெரிய ஒரு கான்செப்டை சொல்லுகிற சிறிய ஒரு வார்த்தை. இந்த 2வது அதிகாரம் 8வது வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். இதெல்லாம் இப்போ உடனே நடந்து போன தீர்ப்பு முடிஞ்சு தண்டனை கொடுக்க போறதில்லை. இவர்கள் எல்லாம் ஒன்றாக நடத்தப்படுகிறார்கள். களையும் வளரும், பயிரும் வளரும், அறுவடைக்கு ஆயத்தமாகும். இந்த அறுவடை நேரத்துல தான் இது பிரிக்கப்படும். அப்போ பிரிக்கப்படும் பொழுதுதான் கள்ள உபதேசம் எது, நல்ல உபதேசம் எது என்று மக்களுக்கு புரியும். அதற்கு முன்பதாக நமக்கு புரிய வேண்டும் என்றால் ஒவ்வொருத்தருடைய அர்ப்பணிப்பு முக்கியம். இதை தான் இவர் எழுதி உணர்த்துகணும்னு நினைக்கிறார். எழுதி உணர்த்துவது அவசியம் என்று யூதா எழுதுவதன் காரணம் என்ன? இந்த விசுவாசிகள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், காக்கப்பட்டவர்கள், அறிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய மிக முக்கிய கான்செப்ட் என்னன்னா, இந்த தேவனுடைய கிருபை என்பது எவ்வளவு விலையேற பெற்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஈவாக கொடுக்கப்பட்ட கிருபை. இதெல்லாம் எந்த முயற்சி இல்லாமல் நமக்கு சடனாக வந்துட்ட கிஃப்ட்டு. இந்த கிஃப்டை வாங்கி வீட்டில் நம்ம உட்கார்ந்து அதை பிரித்து அதுக்கு உள்ளாக இருக்கிற அந்த கிஃப்டினுடைய மேன்மைகளை எல்லாம் நாம் கற்றுக்கொள்ளணும். இதுதான் இப்போ இன்றைக்கு பரிசுத்தவான்களுக்கு உண்டானதான கட்டளை, பிரமாணம். ஏதோ கிஃப்ட் கிடைச்சிருச்சுன்னு நான் என்ன பண்ணக்கூடாது, அந்த கிஃப்ட்டை வச்சு குதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. குதிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற ரகசியங்களை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய வேல்யூ என்ன, அதனுடைய தன்மைகள் என்ன, இவைகளை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தான் யூதா நமக்கு எழுதுகிறார். அதை தான் உணர்த்துகிறார். இது ஒரு சாதாரணமான கிருபை அல்ல. நீ பெற்றுக்கொண்டது ஏதோ ஒன்று லேசாக உனக்கு லேசாக கொடுக்கப்பட்டது தான். ஆனால் அதனுடைய வேல்யூ என்ன? அந்த வேல்யூ உனக்கு இப்போ இருக்கிற 100 வருஷ வாழ்க்கையில் முடிஞ்சு போச்சா? இல்லை. அதனுடைய வேல்யூ, முழு வேல்யூ உனக்கு நித்தியத்தில் தெரியும். ஏனென்றால் you are fit for eternity. So நித்தியத்தில் வாழுகிறதற்கு இது ஒரு மிக மிக முக்கியமான விலையேற பெற்றது. இதனுடைய வேல்யூ உனக்கு தெரிஞ்சாதான் அந்த நித்தியத்தில் நீ அதை அனுபவிக்க முடியும். இப்போவே நீ அனுபவிக்க முடியும். அது நித்தியத்தில் உனக்கு முழு பங்கை கொடுக்கும். ஆகையினாலே தான் இந்த கிஃப்டை நீ பிரிச்சு பாரு, இந்த கிருபையை பிரிச்சு பாரு, இந்த கிருபையினுடைய வேல்யூ என்ன, அதுல என்ன இருக்கு. அப்போ உனக்கு என்ன வராது, இந்த பக்க வழியா நுழைஞ்சவன்லாம் உன்னை கெடுக்க முடியாது. எந்த போதகமும் உன்னை கெடுக்காது. நீ ஆரோக்கியமா இருக்க முடியும். அப்போ உனக்கு எழுதி உணர்த்துவது, நீ போதகர்களை தப்பு சொல்றதை விட, கள்ளத்தீர்க்கதரிசிகளை தப்பு சொல்றதை விட, இன்னைக்கு என்னை நான் சரி செய்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த கிருபையை நான் அலசி பார்க்க வேண்டும். இந்த கிருபை எவ்வளவு விலையேற பெற்றது என்பதை நான் யோசிக்க வேண்டும். இதை நான் காமத்துக்கு பலியாக்கக்கூடாது. என்னுடைய சுய இச்சைகளுக்கோ என்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கோ நான் என்னை பலியாக்கக்கூடாது. இதுதான் இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கிய கருத்தாக இருக்கிறது. 1 யோவான் 2வது அதிகாரம் 26வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து இவைகளை உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். இதை நீங்க அவங்கள குறை சொல்றதை விட உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் முக்கியம். அவங்கள குறை சொல்றதுக்கு இல்லை. உங்களை யாரோ வஞ்சிக்கிறாங்களோ, தவறான போதகம் கொடுக்குறாங்களோ, தவறான உபதேசங்களை கொடுக்குறாங்களோ, அவங்கள பத்தி இப்போ கவலை இல்லை. நான் தான் கவலை. இப்போ என்னை பற்றி என்ன கவலை என்றால், அவங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த வசனத்துக்குள்ளே எப்படி பிரவேசிக்க வேண்டும், இதனுடைய வேல்யூவை நான் எப்படி அனுபவிக்க வேண்டும், நான் எப்படி என்னுடைய ஓட்டத்தை ஓட வேண்டும். எபிரேயர் 10வது அதிகாரம் 26வது வசனத்திலே பாருங்க, சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு சத்தியத்தை, தேவனுடைய நாமம், பிதாவாகிய தேவன் சத்தியம், இயேசு கிறிஸ்துவின் நாமம் சத்தியம், பரிசுத்தாவியானவருடைய நாமம் சத்தியம். அந்த சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு, இப்ப நாம அதுக்குள்ள அடைந்து விட்டோம், அவரை அறிந்து கொள்ளுகிறோம், அவரை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறு ஒரு பலி இல்லை. இந்த இடத்துல அழகா எபிரேயர் ஆக்கியோன் மிகவும் கருத்துள்ளவராக இந்த இடத்துல என்ன எழுதுகிறார் பாருங்க. நம்ம முதலாவது நமக்கு ஏற்பட்டதான அந்த விசுவாசத்தையும் அந்த ஈவையும் நாம் அனுபவிக்கிறோம். இது கிஃப்டா நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கிருபை, இதனுடைய வேல்யூ ப்ரெஷஸாக இருக்கு. இதை நாம் கையில வாங்கிட்ட பிறகு இதை உட்காந்து நம்ம நல்லா என்ஜாய் பண்றோம் இந்த கிஃப்டை. இப்படி என்ஜாய் பண்ணும் பொழுது நாம் பாவம் செய்தால் அது சரி பண்ணுகிறதற்கு வேறு ஒரு பலி இல்லை. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பாவம் செய்கிறவர்களாக இருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறு ஒரு பலி இனி இராமல். அப்படி என்றால் அந்த இடத்திலே நாம் நம்மை அந்த இடத்துல சரியாக வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். 10:29 பாருங்க, தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்றெண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இந்த இடத்துல ரொம்ப மிக ஆழ்ந்த ரகசியம் இருக்கிறது. இதுல ஒரே ஒரு குறிப்பு மாத்திரம் உங்கள் மத்தியில வைக்கிறேன். இந்த கிருபையை மிகவும் எளிதாக நினைத்து இதை குறித்து நாம் நிறைய காரியங்களை நம்முடைய ஆசை இச்சைகளுக்கு மறைக்கிறதுக்கு ஒரு கலோக்கியலா சொல்லுவாங்க, சப்பக்கட்டுன்னு. சப்பக்கட்டு கட்டி அதை நம்ம மறைக்கிறதுக்கு இப்படி அப்படின்னு ஏதாவது பேசுகிறோம் பாருங்க, அதுதான் கபடு என்று சொல்லப்படுகிறது. கபடு நாவு. அப்போ இந்த வார்த்தைகளை நாம் அதிகமாக ருசிக்கத்தக்கதாக இந்த கபடு நாவு நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. எப்படின்னா, அதுதான் அவர் என்ன சொல்றாரு, கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன். அப்போ தேவனுடைய கிருபையை நாம் நம்முடைய கபட்டு நாவினாலே மாற்றி பேசுகிறோம், தவறாக பயன்படுத்துகிறோம், மழுப்பி பேசுகிறோம், மூடி பேசுகிறோம். இதைத்தான் அவர் மிகவும் தெளிவாக சொல்கிறார். இதை உதாசீனப்படுத்துவீர்கள் என்றால், இந்த கிருபையின் ஈவை நீங்கள், இந்த கிஃப்டை நீங்க விலையேற பெற்ற இந்த கிஃப்ட்டு, இதனுடைய முழு வேல்யூவும் உங்களுக்கு நித்தியம் வரைக்கும் போக போகுது. இதை நீங்கள் கவலீனமாக ஹேண்டில் பண்ணுவீங்கன்னா புரிந்து கொள்ளுவீர்கள், அதை மாற்றி அனுபவிப்பீர்கள் என்றால், அதை சரியான விதத்திலே அனுபவிக்கவில்லை என்றால் அதுதான் சொல்றாரு, இது எப்படி ஒரு தண்டனைக்கு தப்பிக்கொள்வோம். திரும்பவும் நான் அந்த வசனத்தை படிக்கிறேன். தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை, நாம் அதை அசுத்தம்னு நினைக்க மாட்டோம். ஆனால் நம்முடைய சுபாவங்களிலே அதை அசுத்தமாக்கி விடுகிறோம். அந்த உடன்படிக்கையின் மேன்மையை நாம் தவற விடுகிறோம். அந்த உடன்படிக்கையை நாம் கவலீனமாக கையாளுகிறோம். ஏனென்றால் அதனுடைய பொக்கிஷத்தின் உண்மையான மதிப்பை நாம் அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். தவறான ஒரு விளையாட்டா எடுத்துடுறோம். இல்லை பரவாயில்ல, நம்ம தேவன் மன்னிச்சிருவாரு, அந்த மன்னிப்பு, அந்த அன்பு, இவைகளெல்லாம் வைத்து அவர் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிடுவார், அவர் அன்பா இருக்கிறவர், அவர் மன்னிச்சிடுவார், நீங்க இல்லைன்னா எங்களுக்கு ஆண்டவரே யார் ஆண்டவரே, இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், அவர்கிட்ட நீங்க தான் வேணும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க எனக்கு வாங்க, இப்படியெல்லாம் அவர்கிட்ட பேசுறதுனால நாம் தப்பித்து கொள்ள முடியாது. இது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த கிருபையானது, அந்த மன்னிப்பானது, அந்த அன்பானது மிக மிக முக்கியமானது, மிக விலையேற பெற்றது. இந்த ரட்சிப்பு ஒரு சாதாரணமான கிஃப்ட் கிடையாது. அது இலவசமாக கொடுக்கப்பட்டதினாலே அதுக்கு அதனுடைய மதிப்பு ஏதோ கொஞ்சம் கிடையாது, மிக மிக காஸ்ட்லி, அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அந்த எக்ஸ்பென்சிவ் ப்ராடக்ட் கிட்ட போய் நம்ம அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை கரைப்படுத்தக்கூடாது, அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. அதனுடைய மதிப்பை நாம் நிதானிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக, நம்முடைய சுய லாபத்துக்காக அல்லது சுய கௌரவத்துக்காக அல்லது சுய பேர் பிரஸ்தாபத்துக்காக நாம் இவைகளை கையாளக்கூடாது. ஆகையினாலே தான் அவர் சொல்லுகிறார், என்னுடைய சிலுவையை எடுப்பது என்பது, என்னுடைய சிலுவையை நான் எடுப்பது என்பது இந்த நோக்கம் விலையேற பெற்றதா இருக்க வேண்டும். அதுதான் சிலுவை. என்னுடைய நோக்கம் விலை உயர்ந்ததாக மாற வேண்டும் என்பதுதான் சிலுவை. ஏனென்றால் நாம் அந்த அசுத்தமான இந்த உலகத்தில் இந்த அசுத்தத்தன்மையினுடைய சாயல் எதுவுமே என்னை படாமல் வாழ்வது மிகவும் முக்கியம். அதை தான் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அந்த கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான் ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவன் ஆக்கினை தீர்ப்பு போயிடுறான். ஆனா ஏற்றுக்கொண்டதின் பின்பதாக, சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ளே வந்ததின் பின்பதாக, இப்படி உபதேசங்களிலேயும் வசனத்தை தவறாக புரிந்து கையாளுவதிலேயும் நாம் அசதியாய் இருப்போமே என்றால் தேவனுடைய இரக்கங்களின் இடத்திலே, அவருடைய அன்பின் இடத்திலே நாம் விளையாடக்கூடாது. அதை அட்வான்டேஜாக எடுக்கக்கூடாது. பரவாயில்ல எனக்கு இப்படி கொடுக்குறாரு, பரவாயில்ல அப்படி கொடுக்குறாரு என்று அவரிடத்துல அவருடைய அன்பை குறித்து நாம் கவலையினமாக இருக்கக்கூடாது. அவர் எவ்வளவு மேன்மையுள்ளவர், எவ்வளவு உயர்ந்த எண்ணங்களை உடையவர். அந்த உயர்ந்த எண்ணங்கள் உனக்கும் எனக்கும் வர வேண்டும் என்றுதான் இந்த வேதம் நமது கரங்களில் இருக்கிறது. அவரை போல் நாம் நினைக்க வேண்டும், அவரை போல் உணர வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஒரு நோக்கத்தை வைத்து தேவன் அவர் நம்மிடத்தில் பேசி கொண்டிருக்கிறார், நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகையினாலே பிரியமானவர்களே, இந்த மேன்மையான எண்ணங்களினாலும் உயர்ந்த உணர்வுகளினாலும் நம்மை அனுதினமும் அலங்கரித்துக் கொள்ளுவது, அனுதின ரட்சிப்பிலே வளர்வது, பூரணத்தை அடைவது, பூரணமாய் நாம் நம்முடைய சிருஷ்டிகருடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவது தான் நம்முடைய கிறிஸ்தவ ஓட்டமாக இருக்கிறது. அந்த போராட்டத்தை தான் நாம் போராடி விசுவாசத்திலே நாம் ஜெயிக்க வேண்டும். தேவன் உங்களுக்கு அப்படியே ஆசீர்வாதத்தை தந்து கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.